வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு உண்மையாலுமே உங்களுக்கெல்லாம் ஒரு நிகழ்ச்சியான வீடியோ பதிவாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். அதாவது இந்த காலத்தில் என்னதான் நல்லவனாக இருந்தாலும் அவனுக்கு பெண் தர்றதுக்கு ஒரு சில பேர் ரொம்ப யோசனை பண்ணுவாங்க. அவன் நம்ம ஜாதி இல்லை, நம்ம மதம் இல்லை, நம்ம பணம் அதிகமாக வச்சுருக்கோம், அவன் ஏழையாக இருக்கான்னு சொல்லி ஏதோ ஒரு காரணத்துக்காக அவனை தட்டி கழிப்பாங்க. காரணம் என்னன்னா அவங்ககிட்ட பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான். ஒருவேளை பணம் அதிகமாக இருந்தாலும் அவன் எந்த ஜாதியாக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிற சூழ்நிலை கூட இப்போ இருக்குது. ஆனால் நல்லவனாக இருந்து பரம ஏழையாக இருந்தால் அவனுக்கு சொந்த பந்தத்தில் கூட பொண்ணு தர்றதுக்கு யோசனை பண்ணுவாங்க.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு இளைஞன் சென்னையில் டீ கடையில் வேலை பார்த்துக்கிட்டு அவர் படிக்க ஆரம்பிக்கிறாரு. அதாவது தன்னுடைய வறுமையான குடும்பத்தை கஷ்டத்திலிருந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக சென்னையில் டீ கடையில் வேலை பார்த்துக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான படிப்பையும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலையில் அந்த பகுதி மக்கள் எல்லாம் இந்த பையன் நல்லா படிக்கிறான், அதுவும் இல்லாமல் டீ கடையில் வேலை பார்த்தே படிக்கிறான்னு சொல்லி அவன் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வச்சிருப்பாங்க. அதே பகுதியில் உள்ள ஒரு பெண்ணும் அந்த பையன் மேலே காதலாக இருக்காங்க. இந்த காதலை தெரிஞ்சுக்கிட்ட அந்த பெண்ணோட அப்பா அந்த பெண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க, நீ அந்த பையனை காதலிக்க கூடாது, அவன் டீ கடையில் வேலை பார்க்குறான், அவனை போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கணுமா, அதுவும் இல்லாமல் அவன் என்ன ஜாதி நம்ம என்ன ஜாதின்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து அவங்க அப்பா தடுத்து நிறுத்துறாரு. அதுக்கப்புறம் அந்த காதல் ஜெயிச்சுதா இல்லை அந்த காதல் என்ன ஆச்சுன்னு சொல்லி நீங்கள் கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே உங்கள் மனசு ரொம்ப நெகிழ்ந்து போயிடும்.
இன்றைய காலகட்டத்தில்
நிறைய பேர் காதலுக்கு தடையாக இருக்கிறது ஜாதி மதம் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு. அதுவும் இல்லாமல் அந்த பையன் பரம ஏழையாக இருந்தால் ஜாதி மதத்தையும் அப்பாற்பட்டு அந்த பையனுக்கு பெண்ணே தரக்கூடாது, அவன் ஒரு ஏழை, அவன் ஒரு பிச்சைக்காரன்னு சொல்லி அவனை ஒதுக்கி வச்சிருவாங்க. அப்படிப்பட்ட இந்த கதையில அந்த பையன் எப்படி அவன் வாழ்க்கையை முன்னுக்கு கொண்டு வந்தான் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் பார்க்க போறீங்க. கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உண்மையாலுமே உங்கள் மனசு நெகிழ்ந்து போயிடும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டீ மாஸ்டர் வெற்றிவேல் கடையை 4 மணிக்கெல்லாம் திறந்து கரெக்டாக 4:30 மணிக்கெல்லாம் அங்கே வர்ற கஸ்டமருக்கு டீ கொடுத்துருவாரு. டீ கடை பக்கத்திலேயே சென்னை வளசரவாக்கம் பகுதி முழுக்க மக்கள் சுட சுட நியூஸ் பேப்பர் படிப்பதற்காக நியூஸ் பேப்பர் விநியோகம் செய்பவர்கள் நியூஸ் பேப்பர் எண்ணிக்கையை கவுண்ட் செய்து எறும்பு போல சுறுசுறுப்பாக வேலை செய்யும் அழகே தனிதான். வீடுகளுக்கு நியூஸ் பேப்பர் சப்ளை செய்ய வருபவர்கள் வெறும் வியாபாரிகள் மட்டும் கிடையாது. அப்பாவை இழந்து குடும்ப பொறுப்பை சுமக்கும் பள்ளிக்கூடம் படிக்கும் மாணவர்கள் சிலரும், குடும்ப கஷ்டத்தை போக்க பொறுப்போடு வேலை செய்யும் இளைஞர்களும் தினம் தினம் அதிகாலை 4:30 மணிக்கெல்லாம் வருவார்கள். தங்கள் விற்பனை செய்வதற்கான நியூஸ் பேப்பரை வாங்கி கொண்டு டீ மாஸ்டர் வெற்றிவேலிடம் டீ வாங்கி குடிக்காமல் போக மாட்டார்கள். இந்தாப்பா டீ மாஸ்டர் வெற்றிவேல், ஒரு டீ போடுப்பா, டீ நல்லா இருக்கணும், சூடா இருக்கணும், டீ சூடா இல்லைனா உன் மூஞ்சிலே ஊத்திடுவேன் என்று வெற்றிவேலுவின் வயதை ஒத்திய இளைஞர்கள் வெற்றிவேலுவை கலாய்த்து கொண்டே டீ வாங்கி குடிப்பார்கள். ஆமா வெற்றி, நீ என்ன இன்னும் டீ போட்டுட்டு இருக்க, உனக்கு டைம் ஆகலையா, நியூஸ் பேப்பர் போட போகணுமே, டைம் ஆகலையா என்று கேட்டான் கஜேந்திரன். ஆமா கஜேந்திரா, டைம் வேற ஆகுது, எங்க ஓனர் இந்நேரத்துக்கெல்லாம் வந்துருவாரு, இன்னைக்கு ஏன் லேட்டுன்னு தெரியல, கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஓனருக்கு ஃபோன் அடிக்கணும். டேய் கஜேந்திரா, எனக்கு ஒரு உதவி பண்றியா? அந்த 4வது தெருவில் இருக்கிற அந்த ஐயர் வீட்டுக்கு மட்டும் ஒரு நியூஸ் பேப்பரும் இந்த வாரத்துக்கான மேகசினையும் கொடுத்துறேன். ஐயர் கோவத்தில் இருப்பார். அவர் சீக்கிரம் கோவில் நடைய திறக்கணும் இல்லையா? நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு தான் போவார். லேட் ஆச்சுன்னா டென்ஷன் ஆயிடுவார். கொஞ்சம் இன்னைக்கு மட்டும் கொடுத்துடுடா என்று கேட்டான் வெற்றிவேல். ஓகேடா, நான் கொடுத்துட்றேன். சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு காலேஜுக்கு வந்து சேரு, காலேஜில் பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு பரபரப்புடன் சென்றான் கஜேந்திரன். டீ மாஸ்டர் வெற்றிவேலுவும் கஜேந்திரனும் காலேஜ் நண்பர்கள். வெற்றிவேல் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள ஒரு சின்ன கிராமத்தை சேர்ந்த பையன். சின்ன வயசிலேயே அப்பாவை இழந்த வெற்றி தன் குடும்ப சுமையை படிக்கும் போதே சுமக்க ஆரம்பித்து விட்டான். +2 முடித்த கையோடு சென்னைக்கு வந்து ஒரு டீ கடையில் வேலை பார்த்து கொண்டே கல்லூரியில் BSc chemistry படித்துக் கொண்டு வருகிறான். வெற்றிக்கு காலை 4 மணிக்கெல்லாம் டீ கடையை திறந்து 6:30 மணிக்கு வரைக்கும் டீ போடுவது, வடை மாஸ்டருக்கு தேவையான வடை மாவை அரைத்து கொடுப்பது, கடையில் டீ வியாபாரம் செய்து ஓனர் வரும் வரைக்கும் கல்லாவில் காசு வாங்கி போடுவது, பிறகு 6:30 மணிக்கு மேல் ஓனர் வந்ததும் ஓனரிடம் கடையை ஒப்படைத்துவிட்டு அவன் 5-6 தெருக்களில் உள்ள வீடுகளுக்கு நியூஸ் பேப்பர் சப்ளை செய்வது, அதன் பிறகு காலேஜுக்கு கிளம்புவது, இதுதான் ரொட்டீன் வேலை. கல்லூரிக்கு சென்று படித்துவிட்டு கல்லூரி முடிந்தவுடன் மாலை 2 மணிக்கு டீ கடைக்கு வேலைக்கு வருவது, இரவு 8 மணி வரை வேலை செய்வது என்று பரபரப்புடன் இயங்கிக் கொண்டிருந்தான் வெற்றிவேல். 8 மணிக்கு டீ கடையில் வேலை முடித்துவிட்டு சரியாக 9 மணிக்கு சாப்பிட்டுவிட்டு 9:30 10 மணிக்கெல்லாம் தூங்க சென்று விடுவான். பிறகு விடியற்காலை 3 மணிக்கு எழுந்து கடையை 4 மணிக்கெல்லாம் திறக்க வேண்டும். இப்படி வெற்றிவேல் தினம் தினம் உழைத்துக் கொண்டிருந்தான். காரணம், தன் குடும்பத்தில் உள்ள அம்மாவையும் தன் தங்கச்சியையும் தான் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்ற பொறுப்புதான் வெற்றிவேலுக்கு. உடம்புக்கு முடியாமல் போய்விட்டாலும் வேலைக்கு சென்றே தீர வேண்டும். வேலைக்கு போகவில்லை என்றால் ஓனர் வருத்தப்படுவார். அதன் பிறகு வெற்றிவேல் படிப்பிற்கு பாதிப்பு ஏற்படும். தன் குடும்பத்தையும் பார்த்து கொண்டு வெற்றிவேல் படிப்பிலும் கவனம் செலுத்துவதை அந்த பகுதியில் உள்ள சில நபர்கள் ஆச்சரியத்தோடு பார்ப்பார்கள். தம்பி வெற்றிவேல், உன்னை போல ஒரு பையன் வீட்டுக்கு ஒரு ஆள் இருந்தா அந்த வீட்டுல கஷ்டமே இருக்காதுப்பா. எவ்வளவு பொறுப்பா இருக்க, இந்த சின்ன வயசுல குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு உன் படிப்பையும் கவனிச்சுக்கிறியே, உண்மையாலுமே வருங்காலத்துல நீ ஒரு பெரிய ஆளா வருவன்னு சொல்லி அவனை பாராட்டாத ஆட்களே கிடையாது. சில சமயங்களில் வெற்றிவேல் கஷ்டத்தில் தோன்றி நின்றாலும் 4 பேர் இது போன்று நல்ல வார்த்தைகள் பேசும் பொழுது வெற்றிவேலுக்கு மனதளவில் உத்வேகத்தை கொடுக்கும். அவனுக்கு இன்னும் உழைக்க வேண்டும், இன்னும் படிக்க வேண்டும் என்ற ஒரு ஊக்கத்தை கொடுக்கிறது. வெற்றிவேல் வேலை பார்க்கும் டீ கடை முதலாளியையும் குறை சொல்ல முடியாது. அவர் சரியான வேலையை வாங்கினாலும் வெற்றிவேலுக்கு இடையிடையே பணம் கொடுத்து உதவுவது, ஃபீஸ் கட்டுவதற்கு தேவையான செலவுக்கு வீட்டுக்கு அனுப்புவதற்கான பணத்தை முன்கூட்டியே கொடுத்து அதை சம்பளத்தில் கழிப்பது என்று முடிந்த அளவுக்கு வெற்றிவேலிற்கு அந்த ஓனர் உதவி செய்து கொண்டிருந்தார். கிராமத்தில் தன்னுடைய அப்பா 4 பேருக்கு நன்மை செய்தார். அவர் இறந்த பிறகு யாரும் எங்களை எட்டி பார்க்கவில்லை. ஏன் சொந்த பந்தம் கூட எங்களை திரும்பி பார்க்கவில்லை. எனக்கு ஒரு தங்கை இருக்கிறாள், ஒரு தம்பி இருக்கிறான். அவங்க 2 பேர் படிப்பையும் நான் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும். என் அம்மாவும் என் தங்கை தம்பிகளும் வயிறார சாப்பிட வேண்டும் என்றால் நான் இங்கு கஷ்டப்பட்டு ஆக வேண்டும் என்று வெற்றிவேல் எறும்பு போல் சுறுசுறுப்பாக வேலை செய்து கொண்டிருக்கிறான். அந்த பகுதியில் வேலை செய்யும் நியூஸ் பேப்பர் சப்ளை செய்யும் நிறைய இளைஞர்கள் வெற்றிவேலுவை ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டு வெற்றிவேலிடம் நட்பு பாராட்டினார்கள். வெற்றிவேல், உன் கூட ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறதால எனக்கு மனசுல ஒரு தெம்பு கிடைக்குது. எங்க வீட்லயும் என்னை புகழ்ந்து பேசுறாங்க. எங்க அப்பா அம்மா என்ன பெத்ததுக்கு ரொம்ப பெருமைப்படுறாங்க என்று சொல்லி வெற்றிவேலுடன் நட்பை பாராட்டுவார்கள். தினமும் கஷ்டப்பட்டு உடல் வருத்தி வேலை செய்து படிப்பிலும் கவனம் செலுத்தி வந்தாலும் வெற்றிவேலிற்கு இதுபோன்று 4 பேர் சொல்லும் நல்ல வாக்கியங்கள், நல்ல சொற்கள் அவனை இன்னும் ஓட வைத்தன. வெற்றிவேலிற்கு மனதளவில் புது தெம்புகளை கொடுத்து கொண்டே வந்தன. டீ கடையில் வேலை பார்க்கும் வெற்றிவேலிற்கு சில சமயங்களில் உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டாலும் அந்த டீ கடை ஓனர் அவனுக்கு லீவு கொடுத்துருவார். வெற்றிவேல், இன்னைக்கு லீவ் எடுத்துக்கோ, காலேஜுக்கு மறக்காம போயிடு, மறுபடியும் நீ கடைக்கு வர வேண்டாம், இன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ என்று சொல்லி சம்பளத்தை மட்டும் கட் செய்துவிட்டு அவனுக்கு 3 வேளை சாப்பாடுகளை ஃப்ரீயாக கொடுத்து வந்தார். டீ கடை ஓனர் வெற்றிவேலிற்கு மட்டுமே இந்த சலுகைகளை கொடுத்து வந்த நிலையில் அந்த டீ கடையில் புதிதாக வேலை பார்த்த சிலருக்கு இது புகைச்சலை ஏற்படுத்தியது. இது என்னப்பா நியாயம்? வெற்றிவேலுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா? நாங்கள் லீவு போட்டால் மட்டும் சம்பளத்தை கட் பண்றாரு, அதே டைம்ல சாப்பாட்டையும் கட் பண்றாரு. ஆனா வெற்றிவேல் லீவு போட்டா சம்பளத்தை கட் பண்ணிட்டாரு, ஓகே, ஆனா சாப்பாட்டையும் கட் பண்ண வேண்டியதானே, சாப்பாட்டுக்கு மட்டும் 3 வேளைக்கும் காசு தராரு என்று சொல்லி சில பேர் வாக்குவாதத்தில் ஈடுபடுவார்கள். அப்போது அந்த டீ கடை முதலாளி சொல்லுவாரு, இங்க பாருங்க, நீங்க உங்க குடும்பத்துக்காக வேலை பார்க்குறீங்க, லீவு போட்டா சம்பளம் கிடையாது, சாப்பாடும் கிடையாது. ஆனா வெற்றிவேல் அப்படி கிடையாது, அவன் குடும்பத்தையும் பார்த்துக்கிறான், அவன் இங்க படிக்கிறான், அவனுக்கு சம்பளம் கட் பண்றேன், ஏன்னா அவன் குடும்ப பொறுப்புக்கு அவன் வேலை பார்த்து தான் ஆகணும், அவனால வேலை செய்ய முடியலன்னா நான் சம்பளத்தை கட் பண்ணிடுவேன், ஆனா அவன் படிக்கணும் இல்லையா, தெம்பா போயிட்டு காலேஜில் படிக்கணும் இல்லையா, அதுக்காக 3 வேளை சாப்பாடு தரேன், இது உங்களுக்கு என்ன வந்திருக்குன்னு சொல்லி அந்த ஓனர் வெற்றிவேலுக்காக சப்போர்ட் பண்ணுவாரு. அதுவும் இல்லாம வெற்றிவேல் இந்த கடையில 4 வருஷமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், அவன் எனக்கு நன்கு பழக்கமானவன், நீங்க இப்பதானே புதுசா வேலைக்கு வந்திருக்கீங்க, நான் அவனுக்கு பணம் கொடுத்தனா அந்த பணத்தை அவன் சம்பளத்துல கட் பண்ணிக்குவேன், அது உங்களுக்கு தெரியுமா? நீங்க ஏதோ நான் வெற்றிவேலுக்கு ஸ்பெஷலா ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி நினைக்கிறீங்க, என்னால முடிஞ்ச ஹெல்ப் அவனுக்கு 3 வேளையும் சாப்பாடு தவறாம போடுறேன், மற்றபடி அவனுக்கு நான் ஒரு உதவியும் பண்ண கிடையாதுன்னு சொல்லி அந்த ஓனர் சில சமயங்கள்ல பேசிக்கிட்டு இருப்பாரு. இப்படி வாழ்க்கையில கஷ்டப்பட்டாவது முன்னேறணும்னு சொல்லி தன் வாழ்க்கை ஓட்டத்துல ஓடிக்கிட்டு இருக்கிற வெற்றிவேலிடம் ஒரு நாள் அவன் நியூஸ் பேப்பர் சப்ளை செய்யும் அந்த ஐயர் திடீர்னு எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தாரு. காரணம் என்னன்னா, அந்த ஐயர் வீட்டுல ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணு வெற்றிவேலை பார்த்தாலே பரவசமாயிடுவாங்க. நியூஸ் பேப்பர் வாங்குறதுக்கு அந்த பெண் தான் முனைப்போடு வந்து வாங்கிட்டு போவாங்க. தொடர்ந்து இதை கவனித்த அந்த ஐயர் எங்கும் ஏடாகூடமா சென்று முடிந்து விடுமோ, நம்ம மகள் வெற்றிவேலை காதலிக்க தொடங்கி விடுவாளோ என்று அந்த ஐயருக்கு பயம் வந்து விட்டது. உடனடியா வெற்றிவேலை கூப்பிட்டு, இங்க பாரு தம்பி, நியூஸ் பேப்பர் போட வந்தீனா போட்டுட்டு போயிட்டே இருக்கணும், என் பெண்ணுகிட்ட உனக்கு என்ன பேச்சு என்று சொல்லும் பொழுது வெற்றிவேல் முகம் வாடி போய்விட்டது. ஒன்னும் இல்லைங்க சார், உங்க பொண்ணு நாங்க படிக்கிற காலேஜில் தான் படிக்கிறாங்க, அவங்க வேற டிபார்ட்மெண்ட், நான் வேற டிபார்ட்மெண்ட், நான் இது போல டீ கடையில் வேலை பார்த்துட்டு நியூஸ் பேப்பர் போடுறத அவங்க பார்த்துருக்காங்க, நீ எப்படி டீ கடையில் வேலை பார்த்துக்கிட்டு இங்கே படிக்கிறேன்னு சொல்லி ஆர்வமாக கேட்டாங்க, நானும் சொல்லிக்கிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை சார்னு சொல்லி அவன் முகம் வாடி சொல்லிவிட்டு போனான். அந்த ஐயருக்கு வெற்றிவேலின் இந்த முயற்சி ரொம்பவே பிடிக்கும். ஆனால் தன் மகள் என்று வந்துவிட்டதால் அவர் சுயநலமாக யோசனை பண்ண ஆரம்பிச்சாரு. இங்க பாரு வெற்றிவேல், நீ இனிமே நியூஸ் பேப்பர் போட வந்தினா இந்த கேட்ல வச்சுட்டு போயிடு, உள்ளெல்லாம் வந்து போட வேணாம், புரியுதா, நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி ஒரு மாதிரி பேசவும் வெற்றிவேலுக்கு மனசு விடவெடுத்து போய்விட்டது. அதிலிருந்து வீட்டுக்குள் சென்று நியூஸ் பேப்பரை வைக்காமல் கேட்டிலேயே வச்சுட்டு வெற்றிவேல் போயிடுவாரு. இதை மொட்டை மாடிலிருந்து அந்த பெண் தினமும் கவனித்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வெற்றிவேலுக்கு அந்த பெண் மீது எந்தவித ஈர்ப்பும் கிடையாது. ஆனா அந்த பெண் கிராமத்திலிருந்து வந்து வெற்றிவேல் டீ கடையில் வேலை பார்த்து நியூஸ் பேப்பர் சப்ளை பண்ணி அவர் படிச்சுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு வெற்றிவேல் மேல ஒரு ஈர்ப்பு வந்துடுச்சு. அந்த ஈர்ப்பு காலப்போக்குல அந்த பெண் மனசுல காதலா மாறி நிக்குது. ஒரு கட்டத்துல வெற்றிவேல் தினம்தோறும் அந்த வீட்டு கேட்ல வந்து நியூஸ் பேப்பர் வச்சுட்டு போறத அந்த பெண் மொட்டை மாடியிலிருந்து பாக்குறத வாடிக்கையா வச்சிருக்காங்க. அந்த பெண் அந்த வெற்றிவேலை பார்த்து ரசிக்கிறாங்க. இதை அந்த பெண்ணோட அம்மா கவனிச்சுட்டு அந்த வீட்டுக்காரர்கிட்ட போட்டு கொடுத்துட்டாங்க. இங்க பாருங்க, உங்க பொண்ணு பண்றது சரி கிடையாது. அந்த பையனை நீங்க வீட்டுல வந்து நியூஸ் பேப்பர் போடக்கூடாதுன்னு சொன்னீங்க. அவனும் நல்ல பையனா கேட்ல வச்சுட்டு போறான். ஆனா உங்க பொண்ணுக்கு தான் அந்த பையன் மேல ஒரு ஈர்ப்பு இருக்கு போல. அங்க பாருங்க, தினந்தோறும் நானும் பாக்குறேன், மொட்டை மாடியில் நின்று அந்த பையனை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா. நீங்க உங்க பொண்ணை கண்டிங்க, இல்லைன்னா நம்ம மானம் போயிடுன்னு சொல்லி அந்த அம்மா கொஞ்சம் ஏத்தி விடவும் அந்த ஐயருக்கு கோவம் வந்துருச்சு. இதை இப்படியே விட்டா வேலைக்காகாது, இதுக்கு ஒரு முடிவு பண்ணணும்னு சொல்லி வெற்றிவேலை கூப்பிட்டு, வெற்றிவேல், நீ இனிமே வீட்டில் நியூஸ் பேப்பர் போட வேண்டாம், கேட்ல கூட நியூஸ் பேப்பர் வைக்க வேண்டாம். ஏன்னா நான் கோயிலுக்கே நியூஸ் பேப்பர் வர வச்சுட்டேன். அங்க நியூஸ் பேப்பர் போடுறதால எதுக்கு டபுள் சார்ஜ், இங்கேயும் வாங்கிக்கிட்டு அங்கேயும் வாங்கணும், அதனால நான் கோயிலே வாங்கிக்கிறேன்பா, நீனு போட வேணாம்னு சொல்லும் பொழுது வெற்றிவேலும் அதை ஈஸியாக கடந்து போயிட்டாரு. சரிங்க சார், நான் இனிமேல் போடலன்னு சொல்லி போயிட்டான். இருந்தாலும் அதே தெருவில் மற்ற வீடுகளுக்கு வெற்றிவேல் நியூஸ் பேப்பர் சப்ளை செய்யறத கூட அந்த ஐயரோட பொண்ணு மொட்டை மாடிலன்னு வேடிக்கை பார்க்கறத வழக்கமாக வச்சிருக்கா. இதை கவனித்த அந்த ஐயர் தன் மகளை கண்டித்ததோடு மட்டுமல்லாமல் நேரா வெற்றிவேல் வேலை பார்க்கும் அந்த டீ கடை முதலாளிட்டு போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரு. இங்க பாருங்க சார், உங்க கடையில் வேலை பார்க்குற வெற்றிவேல் எங்க ஏரியாவில் நியூஸ் பேப்பர் சப்ளை பண்ணக்கூடாது, நீங்க ஸ்ட்ரிக்டா சொல்லுங்கன்னு சொல்லும்பொழுது அந்த ஓனர் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டாரு. இங்க பாருங்க, நீங்க ஏன் அப்படி சொல்றீங்க? அந்த பையன் பாவம் படிப்பு செலவுக்காக ஏதோ அவன் நியூஸ் பேப்பர் சப்ளை பண்றான், இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லும் பொழுது ஒரு பிரச்சனை இல்லைங்க, அவன் வரக்கூடாதுன்னு சொல்லி மொட்டையா சொல்லிட்டு போயிருக்காரு. வெற்றிவேல் கிட்ட டீ கடை முதலாளி கூப்பிட்டு, வெற்றிவேல் என்ன பிரச்சனை உனக்கு அந்த ஐயருக்கும்? நீங்க ரெண்டு பேரும் நல்லா தானே இருந்தீங்க, ஐயர் வீட்டுக்கு பேப்பர் சப்ளை பண்ணலன்னா நீ யார்கிட்டயும் சொல்லி அனுப்புவியே, அந்த அளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்து நீங்க திடீர்னு உன் மேல ஏன் கம்ப்ளைண்ட் பண்றாருன்னு சொல்லி அவர் சொல்லும் போதுதான் வெற்றிவேலுக்கு அது அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. தெரியல முதலாளி, ஏன் அப்படி சொல்றாருன்னு தெரியலையே, நான் கேட்கவான்னு சொல்லும் பொழுது வேணாம் வேணாம், நீ ஒன்றும் கேட்க வேண்டாம், அவர்கிட்ட நானே கேட்டுக்கிறேன்னு சொல்லி அடுத்த நாள் வந்து ஐயரை மீட் பண்ணி அந்த முதலாளி கேட்டிருக்காரு. என்ன விஷயம், வெற்றிவேல் எதுவும் தப்பு பண்ணலான்னு சொல்லும் பொழுது அவன் மேல எந்த தப்பும் கிடையாதுங்க, என் பொண்ணு அவன் மேல காதல் வச்சிருக்கா போல, அவன் நல்ல பையன் தான் இல்லைன்னு சொல்லல, ஆனா நாங்க எங்களுக்கும் அவனுக்கு செட் ஆகாது இல்லையா, என் பொண்ணு அவனை காதலிச்சா எங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதனால தான் சொல்றேன்னு சொல்லும் பொழுது அதுக்கு அந்த முதலாளி சொல்லியிருக்காரு, இதுல என்னங்க தப்பு இருக்கு, வெற்றிவேல் போல ஒரு பையனை அந்த பொண்ணு காதலிக்கிறானா கண்டிப்பா அவ மனசுக்குள்ள வெற்றிவேலை பத்தி ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கு. இந்த காலத்துல எந்த பசங்க பொறுப்போடு இருக்காங்க, வெற்றிவேல் வந்து பொறுப்போடு இருக்கான், அதை உங்க பொண்ணு பார்த்திருக்கா. அதாவது வெற்றிவேல் கடையில வேலை பார்த்துக்கிட்டு தானும் படிச்சுக்கிட்டு தன் குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு நியூஸ் பேப்பர் சப்ளை பண்ணி வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற மோட்டிவா படிக்கிறான், காலேஜில் கூட நல்லா படிக்கிறான்னு சொல்லி கேள்விப்பட்டேன். இது போல ஒரு பையனை எந்த ஒரு பொண்ணும் காதலிக்க தொடங்குவாங்க. அதனால உங்க பொண்ணு மனசுல காதல் வந்தது மட்டும் பிரமாதம் கிடையாது. ஏன்னா வெற்றிவேல் போல ஒரு பையன் கிடைக்கிறது ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். சொல்லப்போனா என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைன்னா கூட வெற்றிவேலை நான் கல்யாணம் பண்ண வச்சிருப்பேன், அவனுக்காகவே அந்த பொண்ணை வச்சிருந்திருப்பேன். இப்போ உங்க பொண்ணு அவனை கட்டி கொடுத்தா என்ன குறைஞ்சு போவீங்களா?
அப்படின்னு சொல்லி அவர் கேட்கவும் அந்த ஐயருக்கு பயங்கர கோவம் வந்திருக்கு. இங்க பாருங்க, நீங்க ஒன்றும் எனக்கு அட்வைஸ் பண்ண வேணாம். எங்க பொண்ணை யாருக்கு தரணும் யாருக்கு தரக்கூடாதுன்னு சொல்லி எங்களுக்கு நல்லாவே தெரியும். எங்க பொண்ணை நான் எப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கணுமோ அப்படி பண்ணிக்கிறேன். உங்க பையனை எங்க தெருவில் வந்து நியூஸ் பேப்பர் சப்ளை பண்ண விடக்கூடாது, அதுதான் வேணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது, அதெல்லாம் முடியாதுங்க, உங்க வீட்டில் வந்து சப்ளை பண்ண மாட்டான், ஆனா அவனுடைய பிழப்புக்கு அவனுடைய படிப்புக்காக அவன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். மற்ற வீட்டுக்கு சப்ளை பண்ண போறதை நீங்க ஏன் தடுக்கிறீங்க? அதெல்லாம் செய்ய முடியாது, வேணும்னா உங்க பெண்ணை நீங்க தடுத்துக்கங்கன்னு சொல்லி ஸ்ட்ரிக்டா சொல்லவும் அந்த ஐயரும் வேற வழி இல்லாம போயிட்டாராம். ஐயருக்கும் தான் வேலை பார்த்த கடை முதலாளிக்கும் இது போல ஒரு வாக்குவாதம் வந்துச்சுன்னு சொல்லி கேள்விப்பட்ட வெற்றிவேல் அதன் பிறகு அந்த ஏரியாவுக்கு எந்த வீட்லயுமே நியூஸ் பேப்பர் சப்ளை பண்ண போறதில்ல. வேறொரு பையன்கிட்ட கொடுத்துட்டு நீ அந்த ஏரியாவை பார்த்துக்கோ, நான் வேற ஏரியா பார்த்துக்கிறேன்னு சொல்லி கொஞ்சம் தள்ளி உள்ள இன்னொரு ஏரியாவை பார்த்து அங்க வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு வெற்றிவேல். ஐயருக்கு இந்த விஷயத்துல ரொம்பவே மன நிம்மதி கிடைச்சிருக்கு. வெற்றிவேல் இந்த ஏரியாவுக்கு நியூஸ் பேப்பர் சப்ளை பண்ண வரதில்ல, வேறு யாரோ ஒரு பையன் வரான். நம்ம பொண்ணும் மொட்டை மாடியில நின்று பார்த்து பார்த்துட்டு அவளும் வெறுத்து போயிட்டு இப்போ மொட்டை மாடியில நிக்கிறது இல்ல, நமக்கு நல்லதா நடந்திருக்குன்னு சொல்லி அந்த ஐயர் வந்து மன நிம்மதி அடைஞ்சிருக்காரு. ஆனா வெற்றிவேலும் அந்த ஐயரோட பெண்ணும் ஒரே காலேஜில் படிக்கிறதால அடிக்கடி அந்த பெண் வந்து வெற்றிவேல் கிட்ட பேச்சு கொடுக்கவும் வெற்றிவேல் சொல்லியிருக்காரு, இல்லைங்க நீங்க என்கிட்ட பேசுறதை அவாய்ட் பண்ணுங்க, உங்க அப்பாவுக்கு பிடிக்கல, நம்ம சாதாரண பேசினா கூட உங்க அப்பாவுக்கு பிடிக்காம போயிடுது, அதனால நீங்க உங்க வேலையை பாருங்கன்னு சொல்லும் பொழுது, இல்ல வெற்றிவேல் நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொல்லி அந்த பெண் ஓப்பனா சொல்லிட்டாங்க. வெற்றிவேலுக்கு அந்த பெண் மேல ஒரு ஈர்ப்பு இருக்கு. ஆனா தன் குடும்ப கஷ்டத்தையும் தான் வேலை பார்க்கிற இடத்தையும் தன்னுடைய நிலைமையும் கருத்தில் கொண்டு காதல்லாம் எனக்கு செட் ஆகாதுங்க, என்னுடைய வாழ்க்கையில எனக்கு நிறைய வேலை இருக்கு, என்னால காதலிக்க முடியாதுன்னு சொல்லி தட்டி கழிச்சிருக்காரு. ஆனாலும் அந்த பெண் வெற்றிவேலை தீவிரமா காதலிக்க தொடங்கியிருக்காங்க. இந்த செய்தியை யார் மூலியமோ எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட அந்த பெண்ணோட அப்பா ஒரு கட்டத்துல அந்த பெண் கிட்ட ரொம்பவே கராறு காட்டிருக்காரு. இங்க பாருமா, காலேஜில் அந்த பையன்கிட்ட பேசக்கூடாது, அந்த பையனை நீ பாக்குறேன்னு சொல்லி தான் இந்த ஏரியாவுக்கு வர முடியாம பண்ணனேன், ஆனா நீ என்னடா காலேஜில் பேசிக்கிட்டு இருக்க, நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா நீ காலேஜுக்கும் போக முடியாது, அந்த இல்லைனா அந்த பையன்கிட்ட பத்தி பிரின்சிபல்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த பையனோட படிப்பை கெடுத்துருன்னு சொல்லி மிரட்டிருக்காரு. வெற்றிவேல் நம்மள மாதிரி கிடையாது. அவன் படிச்சு முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற மோட்டிவ்ல டீ கடையிலையும் நியூஸ் பேப்பர் போடுற வேலையும் பார்த்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் நம்ம காதலால அவன் படிப்பு பாதிக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த பெண் தன்னுடைய காதலை மனசுல அழுத்திக்கிட்டு தூரமா இருந்து வெற்றிவேலை காதலிக்க தொடங்கியிருக்கா. தன்னுடைய மகள் அந்த பையன்கிட்ட தொடர்ந்து பேசுறாளா, அந்த வெற்றிவேல் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காளா என்று கண்காணிப்பதற்காகவே தன்னுடைய மகனையும் அந்த கல்லூரியில சேர்த்து விட்டிருக்காரு. அந்த பையனும் தன்னுடைய அக்காளை கண்காணித்து இன்றைய ஸ்டேட்டஸ் இதாம்பா என்று தினமும் அவங்க அப்பா கிட்ட சொல்றதையே வாடிக்கையா வச்சிருக்கான். அவன் சொல்ற பதிலெல்லாம் அவருக்கு சாதகமா இருந்திருக்கு. நம்ம அப்பா அந்த பையனை பாக்குறதில்ல பேசுறதில்லன்னு. ஆனா அவ மனசுக்குள்ள வெற்றிவேலை பற்றி காதல் பூத்துக்கிட்டு தான் இருக்குன்னு சொல்லி அவருக்கு தெரியல. கல்லூரி ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கும் பொழுதே வெற்றிவேல் TNPSC group 2 exam எழுதி அதுல தேர்ச்சி அடைகிறாரு. குரூப் 2 எக்ஸாம்ல தேர்ச்சி அடைந்த வெற்றிவேலுக்கு டீ கடை முதலாளியிலிருந்து அங்கு காலையில் நியூஸ் பேப்பர் சப்ளை செய்யும் அங்கு இளைஞர்கள் எல்லாம் கூடி வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. வெற்றிவேல், நீ வாழ்க்கையில சாதனை பண்ணிட்ட, குரூப் 2 எக்ஸாம் எழுதிட்ட, கூடிய சீக்கிரமோ நீ தாசில்தாராவோ இல்ல சப் கலெக்டராவோ ஆயிடுன்னு சொல்லி எல்லாம் வாழ்த்து மழை பொழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வெற்றிவேலுக்கும் கல்லூரி படிப்பு முடியுது, அந்த பெண்ணுக்கும் கல்லூரி படிப்பு முடியுது. கல்லூரி படிப்பு முடிஞ்ச உடனே அந்த பெண்ணோட அப்பா தூரத்து சொந்தன்னு சொல்லி ஒருத்தருக்கு வலுக்கட்டாயமா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க.
அந்த பெண்ணும் வெற்றிவேலை நினைச்சுக்கிட்டு இன்னொருத்தருக்கு மனைவி ஆயிட்டாங்க. உண்மையை சொல்ல போனா வெற்றிவேலுக்கு அந்த பெண் இன்னும் நம்மளை காதலிக்கிறாங்க அப்படிங்கிற உண்மை தெரியவே தெரியாது. ஏன்னா அந்த பெண் அவங்க அப்பா சண்டை போட்டதுக்கு பிறகு வெற்றிவேல் தன் மனசுல உள்ளதை வெற்றிவேலை நம்ம காதலிக்கிறோம் அப்படிங்கிற உண்மையை எந்த கட்டத்திலையும் வெளிக்காட்டியது கிடையாது. வெற்றிவேலுக்கு இது தெரியப்படுத்தியது கிடையாது. காரணம் என்னன்னா, நம்ம காதலிக்கிறோம், நம்ம வீட்டை எதிர்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனா வெற்றிவேல் அப்படி கிடையாது. அவனுடைய குறிக்கோளே வேற. அவன் வாழ்க்கையில முன்னேறி வரணும். அவனுக்கு லட்சியம் வேற ஒன்று இருக்கும் பொழுது நம்ம காதல் அவனுக்கு இடையூறா இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம காதல் சாதாரணமா சேர்ந்தா பரவாயில்ல, நம்ம காதலால அவனுக்கு பயங்கர இடையூறுகள் ஏற்படும் சொல்லி அந்த காதலை தன் மனசுக்குள்ளே அழுத்தி வச்சுக்கிட்டு அந்த பெண் வெற்றிவேலை தூரத்திலிருந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. காலத்தின் ஓட்டத்தில் அந்த பெண்ணும் வெற்றிவேலும் ஒரு கட்டத்துல பார்த்துக்க முடியல. வெற்றிவேல் குரூப் 2 எக்ஸாம் எழுதி அதன் பிறகு அவருடைய கேரியர்ல முன்னேறி போய்கிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துல அந்த டீ கடை முதலாளி கிட்ட அந்த ஐயர் வந்து புலம்பிருக்காரு, இது போல என் பெண் வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேன். தூரத்து சொந்தத்துல ஒரு நல்ல வரன் வந்துச்சுன்னு சொல்லி நம்பி என் பொண்ணை அவனுக்கு கட்டி கொடுத்தேன். அந்த மாப்பிள்ளை மகா குடிகாரன். என் பொண்ணு நான் சொன்னது பிறகு என் முகத்தை பார்த்தா என் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்காமலேயே உங்க ஸ்டேட்டஸ் அந்தஸ்துக்காக என் வாழ்க்கையை அடமானம் வைக்கிறீங்களேன்னு சொல்லி அவ என்னை பார்த்து கேட்கற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் என்னுடைய பிடிவாதத்தால என் பெண்ணை அவனுக்கு கட்டி கொடுத்தேன். இன்னைக்கு என் பொண்ணு நரக வேதனையில தவிக்கிற மாதிரி இருக்கு. நேத்து கூட போன் போடும் பொழுது அவங்க அம்மா கிட்ட அழுதுருக்கா. இது போல உங்க மாப்பிள்ளை தினமும் குடிச்சிட்டு வந்து என்னை அடிக்கிறாரு, அவரு கெட்ட கெட்ட வார்த்தையை பேசி என்னை பேசிட்டு இருக்காருன்னு சொல்லும் பொழுது உண்மையிலுமே பெத்த தாயா அவ அழுதுகிட்டு இருக்கா. எனக்கும் மனசுக்குள்ள கண்ணீர் தான் வருது, என்ன பண்ண முடியும்னு சொல்லி புலம்பும் பொழுது அன்னைக்கு அந்த முதலாளி சொல்லியிருக்காரு, இங்க பாருங்க, ஒரு காலத்துல வெற்றிவேல் அப்படிங்கிற ஒரு நல்ல வாய்ப்பு உங்களை தேடி வந்துச்சு. உங்க பெண் அவ வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சது. ஆனா உங்க பெண்ணை வாழ்க்கையை நீங்களே கெடுத்துட்டீங்களே சொல்லி அவர் புலம்பியிருக்காரு. இன்னைக்கு வெற்றிவேல் என்ன பண்றான் தெரியுமா? ஒரு மாவட்டத்துல அவன் தாசில்தாரா இருக்கான். உண்மையை சொல்லப்போனா உங்களை விட அவன் இப்போ உயர்ந்த அந்தஸ்துக்கு போயிட்டான். வெற்றிவேலோட முயற்சியால அவன் இன்னும் ஒரு மாவட்டத்துக்கு சப் கலெக்டரா வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த டீ கடை முதலாளி வெற்றிவேலை பத்தி சொல்லும் பொழுது அந்த பொண்ணோட அப்பாவுக்கு கண்ணுல கண்ணீர் வந்துச்சு. என்ன பண்றதுங்க, எல்லாம் விதி விட்ட வழின்னு சொல்லி தலையில அடிச்சுட்டு போனதை பார்த்து எல்லாம் விதி விட்ட வழின்னு சொல்லி ஈஸியா கடந்து போகாதீங்க, விதியை மதியால வெல்லலாம். கொஞ்சம் அன்னைக்கு யோசனை பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க இன்னைக்கு உங்க பொண்ணோட வாழ்க்கையை பத்தி ஃபீல் பண்ணிருக்க மாட்டீங்க. உங்களுக்கு ஸ்டேட்டஸ், அந்தஸ்து, ஜாதி, மதம் இதுதான் முக்கியம். அந்த பையனை இதெல்லாம் காரணம் காட்டி உங்க ஏரியாவிலேயே நியூஸ் பேப்பர் சப்ளை பண்ண விடக்கூடாதுன்னு சொல்லி அவனை தடுத்து போட்டீங்க. இன்னைக்கு அவன் எங்கேயோ போயிட்டான். உங்க பொண்ணோட வாழ்க்கையை நீங்களே கெடுத்துட்டீங்கன்னு சொல்லி சொல்லும் பொழுது அந்த பொண்ணோட அப்பாவுக்கு கண்ணுல கண்ணீர் வராத குறையா புலம்பிக்கிட்டு போனாரு. இந்த செய்தியை டீ கடையில டீ குடிக்க போகும் பொழுது அந்த டீ கடை முதலாளி தன்னுடைய கடையில வேலை பார்த்த ஒரு இளைஞன் பத்தி சொன்ன கதை தான் இந்த கதை. உண்மையிலுமே அந்த இளைஞனுக்கு நம்ம சல்யூட் வைக்கிற மாதிரி தான் இருக்கு. வாழ்க்கையில வறுமைங்கிறது வரதான் செய்யும். அந்த வறுமையை எப்படி போராட வெல்லலாம் அப்படிங்கிறத வெற்றிவேலின் கதை மூலமா நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி இந்த செய்தியை சரவணன் என்ற சகோதரர் இணையதளத்துல பகிர்ந்திருக்காரு.
இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வெற்றிவேலுக்கு நீங்க வாழ்த்துக்கள் தெரிவிக்க நினைச்சால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள், உங்கள் மனதை நெகிழ வைக்கக்கூடிய நெகிழ்ச்சியான சம்பவங்கள், உங்களை உறைய வைக்கக்கூடிய உண்மை சம்பவங்களை பற்றி நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கொண்டு நமக்கு ஆதரவு தாருங்கள். Thank you for வாட்சிங்.